ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால், சமாதானம் பண்ணுங்கள். தேவ சமாதானம் உங்கள் இருதயங்களில் ஆளக்கடவது. கொலோசேயர் 3வது அதிகாரம் 15வது வசனம். இந்தியாவின் சுதந்திர போராட்டம் என்ற மாத்திரத்தில் நமக்கு ஞாபகத்தில் வரும் நபர் யார்? மகாத்மா காந்தியடிகள் ஆவார். 1947ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 15ஆம் தேதி நமக்கு சுதந்திரம் கிடைத்து பல இடங்களில் கொண்டாட்டங்கள் களை கட்டி இருக்கும் நேரத்தில் மகாத்மா காந்தி டெல்லியில் நடைபெற்ற விழாவில் கலந்து கொள்ள வேண்டும். ஆனால் அவர் எந்தவித கொண்டாட்டத்திலும் கலந்து கொள்ளவில்லை. அவர் எங்கே சென்றார்? என்ன செய்து கொண்டிருந்தார்? அவர் கல்கத்தாவில் உள்ள ஹைடரி மன்சில் என்ற இடத்தில் 24 மணி நேர உண்ணாவிரதம், ஜபம், ராட்டில் நூல் நூற்றல் ஆகியவற்றை செய்து கொண்டிருந்தார். எதற்காக அவர் அவ்விதம் செய்தார்? ஒரே நாடாக இருந்த இந்தியா பாகிஸ்தான் இந்தியா என இரு நாடுகளாக பிரிந்தது. தங்கள் மத சுதந்திரத்தை கருத்தில் கொண்டு இந்துக்கள், முஸ்லீம்கள், சீக்கியர்கள் இடம்பெயர்ந்தனர். அந்த சமயத்தில் ஏற்பட்ட கலவரத்தில் லட்சக்கணக்கானவர்கள் இறந்து போயினர். எனவே எல்லா பிரிவினரிடையேயும் சமாதானத்தை ஏற்படுத்தவே மகாத்மா காந்தி கிழக்கு பாகிஸ்தான், இப்பொழுது வங்காளதேசம் அருகாமையில் சென்று இந்த செயலில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். அப்பகுதிகளில் நடந்த கலவரங்களை முடிவிற்கு கொண்டு வரவும் சமாதானத்தை ஏற்படுத்தவும் ஆகஸ்ட் 9ஆம் தேதியே காந்தியடிகள் அங்கு வந்துவிட்டார். காந்தியே திரும்பிப்போ என்று ஒரு கூட்டம் போராட்டம் நடத்தினர். ஆனாலும் அவர் இரு பிரிவினரிடமும் பேச்சுவார்த்தை நடத்தி கலவரத்தை நிறுத்தும்படி கேட்டுக்கொண்டார். கலவரக்காரர்கள் கேட்பதாக இல்லை. ஆனால் சமாதான பேச்சை காந்தியடிகள் கைவிடவில்லை. கடைசியாக சில நாட்களில் கலவரங்கள் முடிவிற்கு வந்து சமாதானம் நிலவியது. அப்பொழுது இதை கேள்வியுற்ற மவுண்ட் பேட்டன் பிரபு பஞ்சாப் என்ற இடத்தில் 55,000 படை வீரர்களை வைத்து எங்களால் கலவரத்தை கட்டுப்படுத்த முடியவில்லை. பெங்கால் என்ற இடத்தில் ஒரு தனி மனிதன் கலவரத்தை அடக்கி சமாதானம் நிலவ செய்திருக்கிறார் என்று அறிக்கை வெளியிட்டார். உங்கள் சபைகளிலும் வேலை ஸ்தலங்களிலும் வீடுகளிலும் சில வேளைகளில் சமாதான குறைவினாலும் கருத்து வேறுபாடுகளினாலும் கலவரங்கள் நடக்கும், சண்டைகள் பெருகும், வீண் வார்த்தைகள் வெளிப்படும். அந்த சமயத்தில் அங்கு சமாதானத்தை கொண்டு வரும் ஒரு நபராக நீங்கள் ஏன் இருக்கக்கூடாது?
சமாதானம் பண்ணுகிறவர்கள் பாக்கியவான்கள். நாம் இருக்கும் இடங்கள் சமாதானமாக இருந்தால்தானே நாமும் நிம்மதியாக வாழ முடியும். தேவ சமாதானம் உள்ளத்தில் ஆளுகை செய்யும் ஒரு நபர் சமாதானத்தை விரும்புகிறவராகவும் சமாதானத்தை கொண்டு வரும் நபராகவும் இருப்பார். தேசத்திலே சமாதானம் கட்டளையிடுவேன். லேவியராகமம் 26வது அதிகாரம் 6வது வசனம். இதை நாம் தியானிக்கலாமா? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.